இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் Swathi Lakshmi யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. அனைத்தையும் கேட்டு முடித்து எழுந்த அதிமதுரன் மதுவின் அருகில் சென்று அமர்ந்து அவளின் கையை பிடித்து கொள்ள அவ்வளவுதான். என்ன நம்புங்க மாமா, நான் பொய் சொல்லல, வேணும்னா காயத்தை கூட காட்டுறேன் என்று மதுமிதா அவள் அணிந்திருந்த மேக்ஸி கவுனை தூக்கப் போக, உன்னை மாமா நம்புறேன்டா என்று அவளின் கையை பிடித்து அவன் தடுக்க அவனை கட்டி பிடித்து கதறி துடித்து விட்டாள். அத்தனை வருட வலியையும் அவள் அவன் தோளில் இறக்கி வைக்க அதிமதுரனுக்கு தன் வலியை எங்கு சென்று இறக்குவது என்று தெரியவில்லை. அதை அப்படியே தன் இதயத்தில் தேக்கி வைத்தவன், கவலைப்படாத மது, மாமா உனக்கு உடனே டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், உனக்கு பிடிச்ச வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தரேன்டா, கவலைப்படாத என்று கூற அவ்வளவுதான் மதுமிதா பதறிவிட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தான் உணர்ச்சி வேகத்தில் அனைத்தையும் அவனிடம் உளறிவிட்டதும் புரிந்தது. ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா, நான் சொன்னது எல்லாம் மறந்துடுங்க மாமா, எனக்கு டிவோர்ஸ் எல்லாம் எதுவும் கொடுத்துடாதீங்க மாமா, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சுதான் மாமா இருக்கு, எனக்காக இதையெல்லாம் மறந்துடுங்க மாமா, கண்டிப்பா நான் உங்களுக்கு நல்ல மனைவியா இருப்பேன் மாமா, இன்னைக்கு நான் உங்க கூட வாழ்ந்துடுறேன், ப்ளீஸ் மாமா, இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க என்று அவள் கெஞ்சி அழ ஆரம்பிக்க, காதல் இல்லாத காமம் அர்த்தமற்றது மதுமா, மாமாவை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்றான். எனக்கு உங்களை பிடிக்கும் மாமா, அம்மா சொன்ன மாதிரி வாழ வாழ பழகிடும் என்றாள் பதற்றத்துடன். அவனை சரி கட்ட தன் சட்டை பையில் இருந்த அலைபேசியை வெளியில் எடுத்து அதில் இருந்த வீடியோவை ஓடவிட்ட அதிமதுரன் அதில் மதுமிதா கேக்கை வெட்டி எடுத்து சுஜியின் வாயில் ஊட்டிவிடும் பொழுது அவளின் முகத்தில் வந்த உணர்வுகளை காட்டி, இதுக்கு பேரு தான் லவ் மதுமா, எனக்கு என்னோட மனைவியோட உடம்பு மட்டும் போதாது, இதுவும் வேணும், அதுவும் நிறைய வேணும். ஆனா இது ரெண்டுமே உன்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி என்னால உன்னை தினமும் ரேப் செய்யவும் முடியாது, என்னை அந்த நிலைக்கு எதுவும் தள்ளிடாத என்று அலைபேசியை அணைத்து தன் பையில் போட்டவன், உன் அம்மா பத்தி எதுவும் பயப்படாத, நான் அவங்கள பாத்துக்கிறேன், அவங்களுக்கு நிச்சயம் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி உன்னை பத்தின இந்த விஷயம் நீ வெளியில சொல்லாம நான் யார்கிட்டையும் கண்டிப்பா சொல்ல மாட்டேன் என்றவன் அதற்குண்டான காரியத்தில் உடனே இறங்கி விட்டிருந்தான். முதல் வேலையாக ஜானகியை அவன் வீட்டிற்கு வருவதை தடுத்து விட்டிருந்தான். அவருக்கு நேரடியாக அழைத்தவன், அத்த நான் மதுவை பாத்துக்கிறேன், நீங்க ஊர்ல இருந்து மாமாவை பாத்துக்கோங்க, வர வேணாம், எங்களுக்கு பிரைவசி வேணும் என்று விட்டு வைத்து விட்டான். உடனே அழகம்மையிடம் ஜானகி இதை கூறிவிட அழகம்மை அதிமதுரனுக்கு அழைத்து விட்டார்.
அதே எதுக்கு ஜானகி அத்தைய அங்க வீட்டுக்கு வர வேணான்னு சொன்ன? அவங்க பாட்டுக்கும் ஒரு மூலையில அங்க இருக்க போறாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்படிதான் வீட்டுக்கு வரவங்கள வர வேணான்னு சொல்லுவியா? உன்னை நான் இப்படிதான் வளர்த்தேனா? அவங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தானே, கொஞ்ச நாள் கூட இருந்துட்டு போகட்டுமே, அவங்களுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு என்று கூற அதிமதுரன் இருந்த மன அழுத்தத்தில், நான் ஒன்னும் குழந்தை இல்ல அழகம்மா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட செகண்ட் ஒப்பீனியன் நான் வந்து கேட்டா மட்டும் சொல்லுங்க, இப்ப அமைதியா இருங்க என்று விட்டு பட்டென்று வைத்துவிட அதிமதுரனின் இந்த பேச்சு அழகம்மையின் மனதில் ஆழ பதிந்து விட்டிருந்தது. அதிமதுரனுக்கு அவன் பிரச்சனை அவனுக்கு நிச்சயம். ஜானகி இப்பொழுது திரும்பி வந்தால் மீண்டும் மதுவுடன் அவன் ஒரே அறையில் தங்க நேரிடும். இரவு நேரங்களில் அவள் அருகில் இருந்தால் வரும் உணர்வுகள் மீண்டும் தனக்கு வந்துவிட்டால் அது தனக்கு அசிங்கம் என்று கருதினான். அதற்கு காரணமே ஜானகி தான் என்று அறியாது போனான். ஏதோ படிப்பறிவு இல்லாத மதுவை கொடுமைப்படுத்தி கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து கொடுத்து விட்டார் என்பது வரை மட்டுமே நினைத்தான். ஜானகி மதுவிற்கு அழைத்து அங்கு என்ன நடக்கிறது என்று கேட்டு மிரட்ட அவள் அதிமதுரன் கூறியபடியே, ஊருக்கு போயிருந்த மாமா நேத்து ராத்திரி பனிரெண்டு மணி பக்கம் திடீர்னு வந்துட்டாங்கம்மா, என் பர்த்டேக்கு சர்ப்ரைஸுக்காக கேக்கோட என்றவள், அதுக்கப்புறம் நாங்க என்றவள் என்ன முயன்றும் அதை சொல்ல முடியாது திணற, உண்மையாவா மது, ரொம்ப சந்தோஷண்டா, அம்மாக்கு இப்பதான் இத்தனை நாளும் பிடிச்சு வச்சிருந்த மூச்சே நிம்மதியா வெளியே வருது என்றவர் அவளை போட்டு துருவ அனைத்திற்கும் அவள் ஆமாம் போட்டு வைக்க ஜானகி ஊரிலேயே நின்று விட்டிருந்தார். அடுத்த ஆறு மாதத்தில் தன் மொத்த செல்வாக்கையும் உபயோகித்து காதும் காதும் வைத்த மாதிரி வெளியில் விஷயத்தை துளியும் கசிய விடாது குடும்ப நல கோர்ட்டில் அதிமதுரன் விவாகரத்து வாங்கிவிட்டிருந்தான். உடன் இவ்விஷயம் வெளியே செல்வதில் தங்களுக்கு விருப்பம் கிடையாது என்று அவன் கூறிவிட விஷயம் மிகவும் சென்சிட்டிவ் என்பதால் அவர்களும் ஒப்புக்கொண்டு இருந்தனர். விவாகரத்து பத்திரிகை கையில் வாங்கியவன் மதுவை நேராக அழைத்து சென்றது அவளின் வீட்டிற்குதான். மதுமிதாவை போல் ஜானகியின் பூச்சாண்டிகளுக்கு பயப்படுபவன் அவன் இல்லையே. எனக்கெல்லாம் தெரியும் அத்தை, அவளை எமோஷனல் பிளாக்மெயில் பண்றதை இந்த நிமிஷத்தோடு நிறுத்திக்கோங்க. மீறி நீங்க உயிரை விடுறது இல்ல அவளை எதுவும் பண்ண ட்ரை பண்றது எல்லாம் பண்ணா என்றவன், உங்க போன்ல வாட்ஸ்அப் திறந்து அதுல இருக்கும் மெசேஜை பாருங்க என்றான். ஜானகி ஓடி சென்று திறந்து பார்க்க அதில் மதுவும் சுஜித்ராவும் கேக் வெட்டும் வீடியோ. அதைத் தொடர்ந்து அவர்கள் இருவருக்கும் நீதிமன்றத்தில் நீதிபதி விவாகரத்து தரும் வீடியோ, அதுவும் மதுவின் பாலினத்தை குறிப்பிட்டு. அடுத்து விவாகரத்து ஆன பத்திரம் என்று இருக்க ஜானகியின் கையில் இருந்த அலைபேசி அவர் கையில் இருந்து நழுவி கீழே விழுந்திருந்தது. இந்த மூணும் நான் சொல்றதை நீங்க கேட்கலனா அடுத்த நிமிஷமே வெளியே போயிடும் அத்த என்று ஜானகியின் நாடி துடிப்பை பிடித்திருந்தான். மதுமிதாவிற்கு அவர் அவசர அவசரமாக திருமணம் செய்தது, அவளை போட்டு அடித்து வெளுத்தது, அவளை வெளியே எதையும் சொல்ல விடாது மிரட்டியது அனைத்தும் அவர்களின் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றத்தானே. அதிமதுரன் அதிலேயே சரியாக கையை வைத்துவிட மதுவை போல் அவனை அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. யார் கேட்டாலும் அவங்களுக்குள்ள சரியா ஒத்து வரலையாம், பேசி பிரிஞ்சுட்டாங்க, மது திரும்ப படிக்க ஆசைப்பட்டா அதனால ஆஸ்திரேலியாவுக்கு படிக்க அனுப்பியிருக்கோம்னு சொல்லி முடிச்சிடுங்க என்றவன் அவள் கனடா செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்திருந்தான்.
இன்னைக்கு நைட் அவளுக்கு ஃப்ளைட். மாமா கிட்ட உண்மை சொல்லுவீங்களோ இல்லை நான் சொன்னதை சொல்லுவீங்களோ உங்க விருப்பம். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா அப்பாவோட வந்து இவளை ஏர்போர்ட் கூட்டிட்டு போயிடுவேன். எதுவும் அவகிட்ட பேசணும்னா பேசிக்கோங்க என்றவன் அங்கு அருகிலேயே இருந்த தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்திருந்தான். விதி தன் மீது இரண்டாவது இடியை இறக்கப் போவதை அறியாது. அதிமதுரன் அவர்கள் வீட்டின் தெருக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். திருமணம் முடிந்தவுடன் இதே வீட்டினுள் மதுவுடன் மாலையும் கழுத்துமாக நுழைந்த நினைவு அவனுக்குள் வர நெஞ்சமெல்லாம் அடைத்த உணர்வு. அவை அனைத்தும் காணல் நீராக மறைந்து போனதே. உள்கதவின் தாழ்பாலை கைவிட்டு திறந்தவன் வீட்டின் உள்வாசல் உள்ளே நுழையவும் சத்தம் கேட்டு அழகம்மை அவ்விடம் வரவும் சரியாக இருந்தது. அதிமதுரனின் முகமே எதுவோ சரியில்லை என்பதை அவருக்கு எடுத்து கூறிவிட அவர் கேட்ட முதல் கேள்வி, மதுமிதா எங்க அதி என்பதுதான். அவளை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேம்மா என்றவன் அவர் அருகே வந்து, வாங்கம்மா உள்ள போயிட்டு பேசலாம், அப்பா எங்க என்று விசாரிக்க எப்பொழுதுமே அழகுமா என்று அழைப்பவனின் இன்றைய வெறும் அம்மா அழைப்பும் அவரின் கண்களை நேராக அவன் பார்க்காது சுற்றி முற்றி பார்த்து பேசும் விதத்திலும் அழகம்மைக்கு வயிற்றில் புலியை கரைக்கும் உணர்வு. அவர், கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு இப்பதானே அதி வீட்டுக்கு முதல் தடவை வர, மதுவோட தான் சேர்ந்து வரணும்பா, போயிட்டு அவளை இருந்து கூட்டிட்டு வா என்று அவனை ஆழம் பார்க்க தாயின் முன்பு தன்னை மீறி உடைந்து விடுவோமோ என்ற பதைப்பதைப்பில் இருந்தவன் அவரின் இந்த தொடர் நிறுத்தி வைப்பில், அவ இனி வரமாட்டாமா, இப்பவாவது வீட்டுக்குள்ள போயிட்டு பேசலாமா, வரீங்களா என்றான் சிறிது எட்டி பார்த்த கோபத்துடன். கடந்திருந்த ஆறேழு மாதங்களாக அவரின் மனதை போட்டு செல்பூச்சி போல அரித்து பயமுறுத்தி கொண்டிருந்த விஷயம் இறுதியில் இன்று முடிவுக்கே வந்துவிட்டிருந்ததில் பதறிய அழகம்மை, என்ன சொல்ற அதி, ஏன் மது இனி வரமாட்டா, அவளை என்ன பண்ண நீ என்று நேரடியாக அவனை குற்றம் சாட்டும் விதத்தில் அவர் கேட்டுவிட, எங்களுக்குள்ள ஒத்து வரலமா, சோ ரெண்டு பேரும் பேசி டிவோர்ஸ் எடுத்துட்டோம் என்றான் இழுத்து பிடித்த பொறுமையுடன். அதில் என்ன ஒத்து வரல என்றார் அழகம்மை கோபமாக. எல்லாமே வெளியே நின்னுதான் பேசணுமா என்றான் அதிமதுரன் காரமாக. ஆமா, என்ன ஒத்து வரலன்னு முதல்ல நீ சொல்லு, அதுக்கப்புறம் உன்னை வீட்டுக்குள்ள விடுறதா இல்லையான்னு நான் முடிவெடுக்கிறேன் என்றார் அவரும் காரமாக. அதில் அதிமதுரனுக்கு பயங்கர கோபம் வந்துவிட்டது. நான் காரணம் சொல்லாமலே என் அப்பா அம்மா என்னை புரிஞ்சுப்பாங்க என்ற நம்பிக்கையில் இருந்தவனுக்கு மீண்டும் மீண்டும் அவனின் நம்பிக்கை அடிபட்டால் எப்படி இருக்கும்? நான் என்னமோ தப்பு செஞ்சுட்டு வந்த மாதிரி இருக்கு உங்க பேச்சு, உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல என்று கோபமாக கூறிய அதிமதுரன், ஒத்து வரலன்னு மட்டும்தான் என்னால சொல்ல முடியும், ஏன் எதுக்குங்கிற எல்லாம் எல்லார்கிட்டையும் விளக்கமா சொல்ல முடியாது என்று அழுத்தமாக கூறியவனின் கன்னத்தில் மறுகணம் பலார் என்று அழகம்மை அறைந்திருந்தார். அதில் அதிமதுரனுக்கு ஒரு கணம் ஒன்றுமே புரியவில்லை. நினைவு தெரிந்த பிறகு அவன் வாங்கும் முதல் அடி இது. நிச்சயம் அதற்கு முன்பும் அவனை யாரும் அடித்திருக்க மாட்டார்கள் என்பதும் அவனுக்கு உறுதியே.
கன்னத்தில் கை வைத்தவன் அழகம்மையை அதிர்ச்சியுடன் பார்க்க, அழகம்மையோ, மகன் மிகப்பெரிய தவறு செய்து விட்டானே, அப்பொழுதே அவனை கணவரிடம் கூறி கண்டித்திருக்க வேண்டுமோ, அடுத்து என்ன ஆகுமோ என்ற கவலையில் ஜானகி அன்று சொல்லியிருந்த விஷயத்திலேயே நின்று விட்டிருந்தார். அந்த அளவுக்கு ஜானகி கூறிய விஷயம் அவரின் மென் மனதை பாதித்து விட்டிருந்தது. சிறிது சுதாரித்த அதிமதுரன், இப்ப நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என்ன அடிச்சிங்கம்மா என்றான் சீற்றத்துடன். இன்றைய அவனின் உயரமும் சமூகத்தில் அவனுக்கு இருந்த மதிப்பும் அவனை இந்த அடியை எளிதாக அம்மாதானே என்று கடக்க விடவில்லை. என்ன தப்பு செஞ்சியா? என்ன செய்யலாதி நீ? உன் அப்பாவும் நானும் எப்படியெல்லாம் உன்னை வளர்த்தோம், ஆனா நீ என்றவரால் மேற்கொண்டு வாய் திறந்து எதுவும் சொல்ல முடியாது போக கண்களில் இருந்து நீர் மளமளவென்று இறங்க ஆரம்பித்து இருந்தது. அதிமதுரன் அவர் அழுவதை பார்த்தவுடன், நீங்க அழற அளவுக்கு நான் அப்படி என்ன செஞ்சுட்டேமா, சொன்னாதானே தெரியும் என்றவன் அவரின் கண்களை துடைக்கப் போக, கிட்ட வராதாதி என்று பின் நகர்ந்தவர், இனி என் மூஞ்சிலே நீ தயவு செஞ்சு முழிக்காத, அவ்வளவு வக்கரமான எண்ணங்களோடு நீ வளர்ந்து வந்து நிக்கிறத பார்க்கும்போது உன்னை பெத்த வயிறு பத்தி எரியுது, தயவு செஞ்சு போயிடு, எதுவும் சொல்லிட போறேன் என்று அவனை தூற்றியவர், அநியாயமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டியாதி, அதுவும் நம்ம வீட்டுல நம்ம கூட வளர்ந்த பொண்ணு போயிட்டு உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ என்றவர், கொடும் பாவி உன்னை சுமந்து கடைசில நானும் பாவி ஆயிட்டேன் என்று வார்த்தைகளை உதிர்த்துவிட அதிமதுரனின் தேகம் மெல்ல இறுகத் தொடங்கி விட்டிருந்தது. வீணா வார்த்தைகளை விடுறீங்கம்மா, பிறகு உங்களுக்கு தான் வருத்தம் என்றான். நீ பண்ணி வச்சிருக்கிற பொறுக்கித்தனத்துக்கு அதுவும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வேற எப்படி உன்னை பேசுவாங்க அதி, இதுக்கு மேல வருத்தம் என்ன வந்துட போகுது எனக்கு என்று அழகம்மை அவனை மேலும் திட்ட, யார பார்த்து என்ன சொல்றீங்கம்மா, நான் பொறுக்கித்தனம் செஞ்சதை நீங்க பாத்தீங்களா, இவ்வளவுதான் உங்களுக்கு லிமிட் என்றான் எச்சரிக்கை குரலில். அதில் மீண்டும் ஒரு அறை அவன் கன்னத்தில் விழுந்தது. நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு பாராட்டு விழாவா நடத்த முடியும்? உனக்கு மதுவை கட்டி வச்சதுக்கு பதிலா அந்த சதீஷுக்கே அவளை கட்டி வச்சிருந்திருக்கலாம் போல. உன்னை சந்தனம்னு நினைச்சா கடைசியில சாக்கடையால மாறிட்டு இருக்க. அம்மாவையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டேல, இதுக்குதான் உன்னை நாங்க ஃபாரின் அனுப்பி படிக்க வச்சோமா என்றவர் சரமாரியாக அவன் கன்னத்தில் ஆத்திரம் தாங்காது மீண்டும் மீண்டும் அறைந்து, இதுதான் கடைசியா இருக்கணும் ஆதி, நீ என் முகத்துல முழிக்கிறது, நான் செத்தா கூட வந்துடாத, போயிடு என்று விட்டு அவர் திரும்பிவிட அதற்கு மேல் அதிமதுரன் ஒரு வினாடி கூட அங்கு நிற்கவில்லை. காக்கை உட்காரவும் பணம் வளம் விழவும் பழி மொத்தமும் காக்கையின் மீது விழவும் என்ற கதையாகி போனது அதிமதுரனின் கதை. திரும்பியவன் உள்கதவினை திறந்து கொண்டு வெளிவர அங்கு சரளா மற்றும் சரளாவின் கணவர் அவர்களின் மகள் நிச்சயத்திற்கு இவர்களை அழைக்க வந்து அப்படியே நின்று விட்டிருந்தனர். உள்ளுக்குள் நல்ல வேளை இவனுக்கு நாம் நம் பெண்ணை கொடுக்கவில்லை என்று நிம்மதியும் ஆகிவிட்டிருந்தனர். அவர்கள் இருவரின் முகமுமே இங்கு நடந்ததை கேட்டுவிட்டனர் என்பதை உரைக்க அதிமதுரன் எதுவும் பேசாது ஏற்கனவே திறந்திருந்த தெருக்கதவினை வேகமாக அடித்து சாற்றிவிட்டு கிளம்பி விட்டிருந்தான். எத்தனை முறை வீட்டிற்குள் சென்று பேசலாம் என்று சொன்னான். மதுமிதாவின் நம்பிக்கை துரோகத்தின் மீது அதை மறைக்கும் அளவிலான பெரிய நம்பிக்கை துரோகத்தை அழகம்மை அவன் இதயத்தின் மீது வைத்து விட்டிருந்தார்.
மதுமித்தாவிற்காகவாவது ஒரு பெரிய காரணம் இருந்தது. ஆனால் அழகம்மைக்கே அழகம்மை ஏதோ தவறாக நினைத்து தன்னை பேசிவிட்டார் என்று அதிமதுரனுக்கு புரியாது இல்லை. ஆனால் எப்படி அப்படி பேசலாம் என்ற கோபம்தான் அவனுக்கு. இந்த இருபத்தி ஐந்து வருடங்களில் ஒரு நாள் கூடவா அவன் அவரின் நம்பிக்கையை சம்பாதித்திருக்கவில்லை? தன் உடையில் கூட சிறு கசங்கள் மற்றவரின் பார்வைக்கு படும்படி இருக்கக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவனை போய் சாக்கடை அது இது என்று அழகம்மை பேசிவிட்டு இருக்க அவர் கூறிய வார்த்தைகள் அவன் காதிற்குள் சுற்றி சுற்றி ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது. ஜானகியால் தான் அழகம்மை தன்னை திட்டினார் என்ற உண்மை நாளை அவனுக்கு தெரிய வந்தால் கூட அவனால் அழகம்மையை மன்னிக்கவே முடியாது. காரினை எடுத்தவன் கையில் அது ஒரு நிலையில் இல்லாது முதல் முறை தடுமாறத் தொடங்கியது. அவனைப் போலவே அதில் அப்படியே அருகிலிருந்த கோவிலின் முன்பு நிறுத்தியவன் அப்படியே பின்புறம் இருந்த ஸ்டியரிங் வீலில் முகத்தை புதைத்து விட்டான். அவனா கேட்டான், எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று. இன்னும் மூன்று வருடங்கள் போகட்டும், இப்பொழுதுதான் தொழிலில் இறங்கியிருக்கின்றேன், இந்த பாரம் கொஞ்சம் குறையட்டும் என்று அவன் கேட்டிருக்க அழகம்மைதான் அவனை சரி கட்டி மதுவை திருமணம் செய்ய வைத்திருந்தார். நம்ம மது அதே அவங்க அம்மா அசல்ல எங்கேயும் தெரியாத இடத்துல அவளை கொடுத்தா அவ குணத்துக்கு சரியா வருமா தெரியாதுப்பா, நாமன்னா அவளை நல்லா பாத்துக்கலாம், பாவம் அவளுக்கு எதுவும் வேணும்னா கூட கேட்க தெரியாது என்று அவன் மனதை கரைத்து விட்டிருந்தார். அவனும் பெண் இப்படி இருக்க வேண்டும், இவ்வளவு படித்திருக்க வேண்டும், தொழிலில் எனக்கு கை கொடுக்க வேண்டும், அது கொண்டு வர வேண்டும், இது கொண்டு வர வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் எதிர்பார்ப்பும் இன்றி அவளின் சம்மதத்தை மட்டும் கேட்டு திருமணம் முடித்திருக்க அந்த சதீஷுடன் போய் அவனை ஒப்பிட்டு பேச எப்படி மனம் வந்தது? ஒருவேளை சிறுவயதில் இருந்தே திட்டி அடித்து என்று அவனை வளர்த்திருந்தால் கூட அவனுக்கு இது பெரிதாக தெரியாது இருந்திருக்கும். தோளுக்கு மேல் மிஞ்சினாலே பிள்ளைகளை தோழனாக நடத்த வேண்டும் என்று கூறுவர். இதில் இருபத்தி ஐந்து வயது முழு ஆண்மகன் அவனை திடீரென்று அழகம்மை அடித்து தரம் தாழ்த்தி பேசிவிட அவனுக்குள்ளும் திடீரென்று ஒரு முரட்டுத்தனமும் கோபமும் உருவாக ஆரம்பித்து விட்டிருந்தது. இங்கு பிறக்கும் பொழுது அனைவருமே நல்லவர்கள்தான். சுற்றியிருக்கும் சூழல்தான் தொடர்ந்து அவர்களை நல்லவராக வாழ விடுவதா இல்லை கெட்டவர்களாக உருமாற்றி விடுவதா என்று முடிவெடுக்கிறது. அதே நேரம் அங்கு வேள்பாரி பள்ளி விழா மேடையில் பதினாறு வயது தேன்விழியின் கழுத்தில் வாழ்த்துக்கள் மா தேன்விழி என்று பதக்கத்தை போட்டவர் தன் சட்டை பையில் இருந்த பேனாவை எடுத்து அவள் கரத்தில் கொடுத்து, இன்னைக்கு நீ தைரியமா பேசின மாதிரி வாழ்க்கை முழுசும் இதே தைரியத்தோட வாழணும் கண்ணு, உனக்கு அதுவே பெரிய பாதுகாப்பு வளையம் என்றவர் கண்ணபிரானிடமும், பொண்ணு ரொம்ப அருமையா வளர்த்திருக்கடா, அவசரப்பட்டு கல்யாணம் அது இதுன்னு இறங்காம நல்லா படிக்க வையே என்று கூறி அனுப்ப வேள்பாரியின் பாராட்டில் முகமுழுக்க மத்தாப்புகள் பூக்க தேன்விழி அவள் தந்தையுடன் மேடையில் இருந்து இறங்கியிருந்தாள்.
அதிமதுரன் கோபமாக சென்றதை பார்த்த சரளா, இவங்களுக்கு இப்ப நம்ம பொண்ணோட நிச்சய பத்திரிகை தர வேணாங்க, வீணா வயிறு எறிவாங்க, கடைசியா பாத்துக்கலாம் என்று அவரின் கணவனை அழைத்து கொண்டு அடுத்தடுத்த வீடுகளுக்கு பத்திரிகை வைக்க சென்றவர் மறக்காமல் பத்திரிகையுடன் சேர்த்து அதிமதுரன் மதுமிதா பிரிந்துவிட்ட கதையும், காரணம் அதிமதுரன் தான், வெளியில்தான் அவன் வெள்ளையும் சொல்லையுமாக திரிகின்றான் என்றவர்கள் வீட்டிற்கு ஒரு கதையை பரப்ப அது சிறிது நேரத்திலேயே பல உருவங்கள் எடுக்க ஆரம்பித்தது. அவனுக்கு குடிப்பழக்கம், போதை பழக்கம், வெளிப்பெண்கள் சகவாசம், தினமும் மதுவை போட்டு அடிப்பான், இப்படி பல. வீட்டிற்குள் சென்று இருந்த அழகம்மை உடனே வேள்பாரிக்கு அழைக்க எடுத்து பேசியவருக்கு ஒலிபெருக்கி மற்றும் மாணவர்களின் சத்தத்தில் எதுவுமே கேட்கவில்லை. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் கூப்பிடுறேன் அழகு என்று விட்டு அவர் வைத்துவிட உடனே அழகம்மை காரோட்டியிடம் காரை எடுக்க கூறி மதுமிதாவின் வீட்டிற்கு விரைந்தார். செல்லும் வழி முழுக்க மதுமிதாவின் முகத்தில் எவ்வாறு விழிப்பது, பெண்ணை பெற்றவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, கணவருக்கு இவ்விஷயம் தெரிந்தால் என்ன ஆகும், இந்த அதிகை ஏன் தான் புத்தி இப்படி மாறிவிட்டதோ, தாம்பத்தியம் எவ்வளவு அழகானது, அதில் போய் என்று நினைத்தவருக்கு இவனை எப்படிதான் திருத்தப் போகிறோமோ, என்னிடமே ஒத்து வராது, காரணம் சொல்ல முடியாது என்று எப்படி எதிர்த்து பேசுகிறான், தனியாக விட்டதில் கைமீறி வளர்ந்து விட்டானே என்றெல்லாம் சராசரியான தாயாக நினைத்தவர் எப்படியாவது மதுமிதாவிடமும் அவளின் அம்மாவிடமும் பேசி மன்னிப்பு கேட்டு அதியை திருத்தி சேர்த்து வைத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் பயணித்துக் கொண்டிருந்தார். அங்கு அதிமதுரன் மதுவின் மீது கை வைக்க கூடாது, அவளை எதுவும் திட்டக்கூடாது, பிளாக்மெயில் செய்யக்கூடாது என்று விட்டு சென்று இருந்ததில் ஜானகிக்கு என்ன செய்வது ஒன்றும் புரியவில்லை. அப்படி ஒரு ஆத்திரம் மதுமிதா மீதும் அதிமதுரன் மீதும் அவருக்கு வந்தது. எதில் குறை வைத்தோம், நல்ல குடும்ப சூழல் வசதி எல்லாம் அமைத்து கொடுத்தோமே, பெற்றவர்களுக்காக அதில் பொருந்திக் கொள்ள கூடவா முடியாது, இப்படி அசிங்கம் செய்து விட்டாளே என்று மதுவின் மீது கோபம் பொத்து கொண்டு வர அவளுக்கு துணையாக இருக்கும் அதிமதுரன் மீது, நாளை இவனுக்கு இப்படி ஒரு மகள் பிறந்து வந்து நின்றால்தான் எங்கள் கஷ்டம் இவனுக்கு தெரியும், சொந்த மாமன் அத்தை மகள் தானே, கொஞ்சம் பொறுத்து போயிருக்க கூடாதா, நாளை எங்களின் காலத்துக்கு பிறகு இவள் காலம் என்ன ஆகும், எவ்வளவு செய்தும் ஒரு பயனும் இல்லையே என்றெல்லாம் தோன்ற கணவர் வந்து கேட்டால் என்ன சொல்வது, ஒன்றும் புரியவில்லை. மதுவிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவள் ஒருத்தி அங்கு நின்று கொண்டு இருப்பதையே பொருட்படுத்தாமல் அவர் தோட்டப்பக்கம் சென்றுவிட அவரின் எண்ண போக்குகளை நன்கு அறிந்திருந்த மதுமிதாவிற்கு அன்னையின் நிலையை பார்க்கும் பொழுது மிகவும் பாவமாக இருந்தது. அவளால் ஆன அனைத்தையும் அவள் அதிமதுரனுடன் வாழ செய்து பார்த்தாளே, ஆனால் அவளால் முடியவில்லையே, என்ன செய்வாள்? ஜானகியின் கெட்ட நேரம் அதிமதுரனை அவளுக்கு மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்தது. மதுவின் நல்ல நேரம் அவளுக்கு அதிமதுரன் கணவனாக வந்து சேர்ந்தது. ஜானகியை தேடி தோட்டத்திற்கு சென்ற மதுமிதா அவரிடம் தொடர்ந்து மன்னிப்பு கேட்டு பார்க்க அவர் தன் வாயையே திறக்கவில்லை. அவர் அவர்களுக்கு அவரவரின் நியாயங்கள் பெரிதாக இருக்க என்ன செய்வது?
அம்மா ரொம்ப சாரிம்மா, எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேம்மா, ரொம்ப அருவருப்பா இருக்குமா மாமா கிட்ட வந்தாலே. அப்படியே அடக்கிக்கிட்டு பிடிச்சிருக்கிற மாதிரி படுத்திருக்கவும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேம்மா, முடியலம்மா என்று தன்னிலை விளக்கம் அவள் கூற ஜானகியின் காதுக்குள் சென்றது மூளைக்குள் செல்லவில்லை. அது எப்படி அருவருப்பாக இருக்கும் என்று அவரின் நிலையிலேயேதான் அவர் இருந்தார். இவளை பெக்காம மலடிங்கிற பேரை வாங்கிட்டு கூட நிம்மதியா இருந்திருப்பேன் போல. பெத்துட்டு தினம் தினம் நரகம் ஆகிருச்சு என் வாழ்க்கை. குறைஞ்சது ஒரு முடமாவது பொறந்து தொலைச்சிருக்கலாம். ஆயுசுக்கும் உட்கார வச்சு சேவகம் செஞ்சு பார்த்திருப்பேனே. ஆனா எதுலயும் அடங்காம நாயை விட கேவலமான ஜென்மமா வந்து பொறந்து தொலைச்சிடுச்சே என்று நினைத்தவரால் அவள் மீது தன் கோபத்தை கூட காட்ட முடியாத நிலையை நினைத்து மேலும் கோபம் கூடியது. பின்னே இவர் எதுவும் செய்ய போய் அதிமதுரன் அனைத்தையும் வெளியில் சொல்லிவிட்டால் என்ன ஆவது? அதற்கு மகள் வாழாவெட்டியாக தனியாக வாழ்வதே மேலாகிற்றே என்று நினைத்தவருக்கு எக்காரணம் கொண்டு மகளின் இவ்விஷயம் வெளியே மட்டும் போய்விடக் கூடாது என்ற எண்ணம் வலுக்க, எங்களுக்காக இதுவரை நீ எதுவும் செஞ்சதில்ல மது, குறைஞ்சது நீ இப்படிங்கிறத மட்டுமாவது எக்காரணம் கொண்டு வெளியில சொல்லிடாம இருந்துரு மது. உன் அப்பா கிட்ட ஆதி சொன்னதையே சொல்லி நான் எப்படியாவது சமாளிச்சிடுறேன். நீ முன்னாடி சொன்ன மாதிரி கல்யாணம் எதுவும் பண்ணிக்காம தனியாவே வாழ்ந்துடு. சொத்து எல்லாம் உன் பேருக்கு எழுதி கொடுத்துடுறோம். அம்மா அப்பா பேரை மட்டும் காப்பாத்தி கொடுத்துடு என்று அவர் அவளிடம் கேட்க, அங்கு அவரின் அலைபேசிக்கு அதிமதுரன் அனுப்பியிருந்த தகவல்கள் அனைத்தும் அழகம்மையின் எண்ணிற்கு இடம் மாறிக் கொண்டிருந்தது. ஜானகி அவரின் பெயரை காக்க அதிமதுரனின் பெயரை காற்றில் பறக்க விட்டது எவ்வளவு பெரிய தப்பு. அதைவிட அதை நம்பி அவனை காயப்படுத்திய அழகம்மையின் பேச்சுகள் எவ்வளவு பெரிய தப்பு. கிராமங்களில் பொதுவாகவே வெளியே செல்லும் பொழுது அல்லது இரவு இருட்டிய பிறகு ஏழு மணிக்கு மேல்தான் தெருக்கதவை சாற்றி வைக்கும் பழக்கம் இருக்கும். மற்றபடி காலை வாசல் தெளிக்க திறக்கும் மரக்கதவு அப்படியேதான் இருக்கும். அக்கம் பக்கம் வீடுகளிலும் ஒட்டியபடியே இருக்க தெருவினுள் யார் வருகிறார்கள் செல்கின்றார்கள் அனைத்தும் அனைவருக்கும் தெரிந்துவிடும். வாசலில் திண்ணையில் அமர்ந்திருக்கும் பாட்டி தாத்தாக்கள் மற்றும் சாலையில் விளையாடும் பிள்ளைகள்தான் சிசிடிவி அங்கு. மதுமிதாவை மட்டும் தனியாக வீட்டில் விட்டுவிட்டு சென்று இருந்த அதிமதுரனை பார்த்திருந்தவர்கள் அடுத்து தனியாக வந்து காரில் இறங்கிய அழகம்மை பதற்றத்துடன் அவர்கள் வீட்டினுள் நுழைவதையும் பார்த்து கொண்டுதான் இருந்தனர். அண்ணி, மது என்று குரல் கொடுத்தபடியே உள்ளே சென்றவரின் கவனத்தை அங்கு கீழே விழுந்து கிடந்த ஹாப்பி பர்த்டே டு you என்று தனியாக பாடிக்கொண்டிருந்த அலைபேசி இழுத்தாலும் அவர் பெரிதாக அதை கண்டு கொள்ளவில்லை. மதுவின் அறைக்குள் சென்று பார்த்தவர் தோட்ட பக்கம் செல்ல போக, மாமா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை மாமா, நான் தப்பெல்லாம் எதுவும் செய்யல மாமா, என்ன நம்புங்க மாமா, ப்ளீஸ் மாமா என்று திக்கி திணறி கூறும் மதுவின் குரல் கேட்க அழகம்மையின் நடை தடைப்பட்டு இருந்தது. அதைத் தொடர்ந்து, நான் இப்ப வர உன்னை ஒன்னும் சொல்லலையே மதுமா என்ற அதிமதுரனின் வலிமிகுந்த குரல் அவரை அலைபேசியை நோக்கி அடியெடுத்து வைக்க வைத்தது.
மகன் மது மீது எதுவும் தவறாக சந்தேகப்பட்டு பிரச்சனையாகிவிட்டதோ என்று ஓடி வந்து அதை எடுத்து பார்த்தவர் அவ்வீடியோவை பார்த்து முடித்து அடுத்து தானாக ஓட ஆரம்பித்து விட்ட நீதிமன்ற வீடியோவை பார்த்து அதிர்ந்து விட்டார். அதில் தெளிவாக நீதிபதி மதுவின் நிலையை எடுத்து கூறி, அவளால் ஒரு ஆணுடன் வாழ முடியாது, அவளால் அவள் கணவன் அதிமதுரனை மனம் சார்ந்தும் சரி உடல் சார்ந்தும் சரி திருப்திப்படுத்த இயலாது, எனவே நீதிமன்றம் அவர்களின் திருமணத்தை ரத்து செய்கிறது என்று கூறி முடித்திருக்க, முதலில் இப்படியெல்லாம் உலகில் உண்மையில் உள்ளதா என்று நினைத்து பார்த்த அழகம்மைக்கே முழுமையாக கேட்ட பிறகு அவரின் பாதங்களின் அடியில் இருந்த பூமி நழுவி சென்று இருந்தது. அப்படியே இடிந்து கால்கள் மடங்கி தரையிலேயே அமர்ந்து விட்டிருந்தார். என்ன காரியம் செய்து விட்டார்? திருமண வாழ்க்கையில் தோற்றுப்போய் வந்தவனை போய். அடுத்து அதில் மருத்துவ அறிக்கைகள் மற்றும் இருவருக்கும் எடுத்த மனநல ஆலோசனைகள் தொடர்பான ஃபைல்களும் இருக்க அதையும் திறந்து பார்த்தார். அனைத்தும் தூய தமிழில் அச்சடிக்கப்பட்டு இருந்தது. அதில் மது எப்பொழுது தன்னை அவ்வாறு உணரத் தொடங்கினாள் என்பதில் ஆரம்பித்து அவள் அதிமதுரனுடன் உடல் ரீதியாக இணைய முடியாது தவித்ததை எல்லாம் எழுதியிருந்தவர்கள் இதுவரை அவர்களுக்குள் ஒன்றுமே நடக்கவில்லை என்பதையும் குறிப்பிட்டு இருக்க, அழகம்மைக்கு மது ஜானகியிடம் அதி குறித்து பொய் உரைத்திருப்பாளா, இல்லை ஜானகி மகளின் நிலையை மறைக்க தன்னிடம் பொய் உரைத்திருப்பாரா, இதனால்தான் மது கல்லூரி படிப்பை பாதியில் விட்டுவிட்டு வந்துவிட்டாளா என்று வரிசையாக தோன்ற, முதல் வேலையாக மகனின் அடுத்த வாழ்விற்கு இவ்வாதாரங்கள் தேவை என்று உடனே தன் அலைபேசியில் அதை மாற்றிக்கொண்டவர் அதிமதுரனுக்கு அழைக்க, அத்தனை எளிதில் அவர் அழைப்பை அவன் ஏற்றுவிடுவானா என்ன? மீண்டும் மீண்டும் அவனுக்கு அவர் அழைக்க சிறிது நேரத்தில் அவரின் எண்ணை அவன் பிளாக் செய்து விட்டிருந்தான். காயங்கள் உருவாக்க கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும் வலிக்க வலிக்க கொல்லும். இனி யாரின் மீதும் நம்பிக்கை வைக்கக்கூடாது, யாரிடமிருந்தும் எதுவும் எதிர்பார்க்க கூடாது, யாரிடமும் பழகக்கூடாது, யாரையும் தன்னை நெருங்கவிடக்கூடாது. இவை அனைத்தும் ஒரு நாள் ஏமாற்றத்தை மட்டுமே பரிசாக தரும் என்று மந்திரமாக அதிமதுரனின் ஆழ்மனம் அவனுக்குள் ஜபித்துக் கொண்டே இருந்தது. அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக் கொண்டிருந்தான். அவன் தந்தை ஒரு அரை மணி நேரம் அவனிடம் அமர்ந்து பேசியிருந்தாலே அவ்வெண்ணங்கள் அவனை விட்டு ஓடிவிட்டு இருந்திருக்கும். விதி அதையும் தடுக்க முடிவெடுத்து விட்டிருந்தது. நேராக பள்ளிக்கே சென்ற அழகம்மை வேள்பாரியை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தவர். நடந்தது அனைத்தையும் கணவரிடம் கூறி அலைபேசியில் எடுத்து வந்ததையும் அவரிடம் காட்ட அதிர்ந்த வேள்பாரிக்கே அப்பொழுதே லேசாக இடது பக்க மார்பில் வலிப்பது போல் இருந்தது. அதை கருத்தில் எடுத்து கொள்ளாது அனைத்தையும் பார்த்து முடித்தவர், அவசரப்பட்டுட்டியா அழகு, அன்னைக்கு ஜானகி இப்படி சொன்னது என்கிட்ட சொல்லி இருந்திருக்கலாம்ல. எத்தனை தடவை நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரகசியம் இருக்கக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அவன் செடியில இருக்க பூவை கூட செடிக்கு வலிக்காம பறிப்பானே, அவனு போயிட்டு அறிவு எதுவும் உனக்கு மங்கி போச்சா அழகு? ஆம்பளை பசங்களால சில விஷயங்களை தாங்கிக்கவே முடியாது, அதை சரியா நீ செஞ்சிருக்க. என்னோட வளர்ப்புல கூடவா உனக்கு நம்பிக்கை இல்ல என்று திட்டியவர், பாவம் மதுவும் அதோட உணர்வுகளை புரிஞ்சுக்காம இந்த ஜானகி என்னென்னமோ பண்ணிடுச்சு. அது தெரியாம நீ நம்ம பையனை பேசிட்ட. நம்ம பசங்க ரெண்டுமே கஷ்டத்துல இருக்குங்க என்றவர் உடனே அதிமதுரனுக்கு அழைக்க இரண்டாவது ரிங்கிலேயே அவன் எடுத்து விட்டு இருந்தான். அதுவே அழகம்மைக்கு அவரை விட்டு அதிமதுரன் தூரம் சென்று விட்டதை எடுத்து கூறியது. தம்பி எங்க பார்க்க, வீட்டுக்கு வாப்பா என்று அவர் அதிமதுரனை வீட்டுக்கு அழைக்க, தான் ஊரில் இருப்பது அவருக்கு தெரிந்திருக்கின்றது என்றால் அழகம்மை சொல்லித்தான் இருப்பார் என்பது அவனுக்கு புரிய, இருக்கட்டும்பா என்றான் பட்டும் படாமல். அதில் வேள்பாரி, அம்மா தானே அதி, வாப்பா வீட்டுக்கு என்று அழைக்க தன் கண்களை அழுந்த மூடிக்கொண்டான் அதிமதுரன். அவனின் கண்களின் ஓரம் இரண்டு பக்கமும் சூடாக நீர் இறங்கத் தொடங்கியது. அதி லைன்ல இருக்கியா என்று வேள்பாரி கேட்க தொண்டையை சரி செய்தவன், இருக்கேன்பா என்றான். அதில் வேள்பாரி, அதே அப்பா சொல்றத உன்னால ஏத்துக்க முடியாதுதான், ஆனா யோசிச்சு பாரு புரியும்பா. யாராலையுமே யாரையும் காயப்படுத்தாம இந்த உலகத்துல வாழ முடியாதுப்பா. ஏதாவது ஒரு இடத்துல யாரையாவது நாம தெரிஞ்சோ தெரியாமலோ காயப்படுத்திட்டே தான் இருப்போம். மனுஷ பிறப்பே அப்படிதானப்பா. அப்படிதான் அம்மா செஞ்சுட்டாங்க, தப்புதான். அவங்க பக்கமும் கொஞ்சம் கேளாதே. மன்னிப்பதும் மறப்பதும் தான் உன் மனசை முதிர்ச்சி அடைய வைக்கும் என்றவர் அழகம்மை கூறிய அனைத்தையும் அதிமதுரனிடம் எடுத்து சொல்ல அதை கேட்ட அதிமதுரனின் மனம் இன்னும் காயப்பட்டு போனதுதான் மிச்சம். இவ்வளவு கேவலமாக தன்னை பற்றி ஜானகி கூறியிருக்கின்றார், அதை தன் அன்னை நம்பி தன்னை திட்டியிருக்கின்றார் என்று நினைத்தவனின் இதயம் வெற்றுக்கூடாக மாறிப்போனது. வேள்பாரி, அம்மா பக்கம் புரியுதா தம்பி என்று கேட்க அதிமதுரன், என்னை காயப்படுத்த எல்லார்கிட்டையும் ஒரு காரணம் இருக்குல்லப்பா. இந்த உலகமே எனக்கு எதிராக சதி செய்யற மாதிரி இருக்குப்பா. ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை துரோகமும் ரொம்ப வலிக்குதுப்பா, முடியல என்றவன், என்னால் இதை மன்னிக்கவும் மறக்கவும் முடியும்னு எனக்கு தோணலப்பா, மன்னிச்சிடுங்க. உங்க பையன் நகமும் சதையும் இருக்க ரொம்ப சாதாரண மனுஷன் என்று விட்டான். அவன் வார்த்தை கோர்வைகளில் இருந்த திடத்தில் அதிர்ந்த வேள்பாரி, அதி எங்க இருக்க, அப்பா அங்க வரேன் என்று கேட்க அதிமதுரன் தன் அலைபேசியில் வைத்திருந்த ரிமைண்டர் சத்தம் எழுப்பியது. அதை நிறுத்தியவன், இப்ப நான் மதுவை கூட்டிக்கிட்டு ஏர்போர்ட் கிளம்ப போறேன்ப்பா. நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வந்தா அவளுக்கு மனசுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னால உங்களை நேர்ல பார்க்க முடியும்னு தோணல என்றவன், நான் மதுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்ப்பா. உன்னோட ஐடென்டிட்டியை நான் கண்டிப்பா வெளியிட மாட்டேன்னு. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு தரது ஏன் பொறுப்புன்னு ஜானகி அத்தைக்கிட்டையும் தான் என்றவன், உங்க மகன் கொடுத்த வாக்கை காப்பாத்தும் கடமையை நீங்க ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று அழகம்மைக்கும் சேர்த்து கூறியவன், வச்சுட்றேன்ப்பா என்றவன் அவ்வளவு கஷ்டமான சூழலிலும் நீங்க சொன்ன மாதிரி மன்னிக்கவும் மறக்கவும் கண்டிப்பா முயற்சி செய்றேன் என்று விட்டு வைத்து விட்டான். மதுமித்தாவின் வீட்டிற்கு அவன் சென்ற பொழுது அங்கு புருஷோத்தமனும் இருந்தார். இவனை பார்த்ததும் அவர் முகத்தை திருப்பிக் கொண்டு அறைக்குள் சென்றுவிட அவரின் பின்னே ஜானகியும் சென்று விட்டார். அதிமதுரன் அவர்களின் கடமையை செய்ய மதுமித்தாவை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டான்.
கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.